ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறு பதினொன்று, உராஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறேன், வரவழைக்கிறவராய் இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். கர்த்தர் எதை சொல்கிறாரோ, எதை திட்டம் பண்ணுறாரோ அதை செய்து முடிக்கிற தேவன் நம்முடைய தேவன். பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் கூட ரெண்டு பிள்ளைகளுடைய பிறந்த நாளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிறந்த நாளுடைய வாழ்த்துதலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பிள்ளைகளுடைய ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒன்று பர்னபா ஷாரோன், என்னுடைய உடன் ஊழியக்காரர், அதாவது என்ன சொல்கிறது, உடன் பிறந்த சகோதரன், தம்பி. அது மாத்திரம் இல்லை, எல்லாவற்றிலும் குடும்பத்தோடு குடும்பமாக இருக்கிற ஒரு அன்பு சகோதரன். அவருக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன அப்போவே கர்த்தர் கருவை உண்டாக்கினார். கருவை உண்டாக்கும் பொழுது இது ஆண் பிள்ளை, இதுக்கு பெயர் பெனட் அப்படின்னு சொல்லி சூட்டப்பட ஆண்டவர் உதவி செய்தார், பேசினார். அதே போலவே ஆண் பிள்ளையாகவே பிறந்தான். அவனுக்கு பெனட்டுன்னே நாங்கள் பெயர் கவர்மெண்ட் ரீதியாக கூட நாங்கள் எழுதினோம். அப்படிங்கிற சர்டிஃபிகேட் பிரகாரமே அப்படிதான் பெனட் தான். அதே போல் இன்னொரு குழந்தை நேற்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடினோம், முதல் பிறந்த நாள். அந்த தாய் தகப்பனருக்கு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அதன் பின்பு தான் நம்முடைய ஜேசிஎஸ்குள்ளே வந்த பிறகு தான் அந்த பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். அந்த பிள்ளைக்கும் பெயரை சொன்னார், ரோசி அப்படின்னு சொல்லி. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக அந்த பிள்ளை பெண் பிள்ளையாகவே பிறந்தது வயிற்றில் இருக்கும்பொழுது. இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் வயிற்றில் இருக்கும்பொழுதே கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படியாக பிள்ளைகள் பிறந்து கொண்டாடி இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சாட்சியோடு கூட இருக்கிறார்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட கர்த்தர் என்ன சொல்றாரோ, யாராருமே யார் யார் நிமித்தம் எந்தெந்த ஊழியத்து நிமித்தம் என்னென்ன சொல்கிறாரோ அதுக்கு நான் பொறுப்பாளி அல்ல. ஆனால் ஜேசிஎஸ் நிமித்தம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே செய்து முடிக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, சொல்லுகிறதை தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவர் செய்யும் வரையிலும் காத்திருக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனையே. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், முறுமுறுத்துறோம். அந்த முறுமுறுப்பு ஆண்டவருக்கு அருவருப்பாக இருக்கிறது. இன்னைக்கு உன் வாழ்க்கையில கர்த்தர் உனக்கு சொன்னதை செய்வார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட காத்திருப்பு உனக்குள்ளாக இருந்துச்சுன்னா, பொறுமை இருந்துச்சுன்னா நிச்சயம் கர்த்தர் செய்வார். பெனட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் மாதம் அப்பவே கர்த்தர் கருவை உண்டாக்கினார்.
என் அன்பு தேவ பிள்ளை, அது ஆண் பிள்ளை தான் சொன்னார், பெனட் அப்படின்னு சொன்னார், பெனட் என்று சொல்லி அழைத்தார். கர்த்தர் அப்படியே கர்த்தர் கிரியை செய்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். காத்திருங்க, பொறுத்திருங்க, உங்க கண்கள் காணும்படியாய் சொன்னதை நிறைவேற்றுவார், சொன்னதை செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட ஆண்டவரே நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்த காலத்தில் என்னென்ன சொன்னீரோ அதெல்லாம் நாங்கள் நினைவு கூறுகிறோம். எங்கள் ஊழியத்திலும் எங்கள் குடும்பத்திலும் ஆண்டவரே ஜேசிஎஸ் ஆண்டவரே அப்பா ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே டெய்லி நீ நேயர்களுடைய வாழ்க்கையிலும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த ஊழியத்தை நேசிக்கிற ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற முழங்காலில் தாங்குகிற கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் நீ என்னென்ன சொன்னீரோ அப்படியே கர்த்தர் ஆண்டவரை செய்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அடியேன் ஜெபித்து ஆண்டவரே அதை நான் ஆண்டவரே பெற்றுக்கொள்கிறேன், பெற்றுக்கொள்கிறேன். என் பிள்ளைகளோடு கூட அதனை சேர்ந்து பெற்றுக்கொள்கிறேன். நீ சொன்னதை செய்து முடிக்க வல்லவர், நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. நீ சீக்கிரமா இதை செய்து முடிப்பீராக. அதிசயமானதை ஆச்சரியமானதை கர்த்தர் செய்யுங்க. யாரெல்லாம் எதுக்கெல்லாம் காத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் எந்தெந்த காரியத்துக்காக உம்முடைய இடத்திலிருந்து வார்த்தையை வாங்கினார்களோ அவர்களுக்கு அப்படியே கர்த்தர் செய்வீராக. நீ அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய். இந்த நாளிலேயும் கூட தகப்பனை பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களையும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.